abirami andhadhi பாடல் எண் எழுபத்தி ஏழு. இதற்குண்டான நூற்பலன் பகைவர்களால் உண்டாகும் அச்சம் நீங்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நிறைய பேருக்கு எதிரிகளாலோ அவர்களது பகைவர்களாலோ உண்டாகும் அச்சம் நீங்கிறதுக்கு இந்த குறிப்பிட்ட பாடலை பாராயணம் செய்து வர வேண்டும். பாடல்: பயிரவி பஞ்சமி பாசாங்குசை பஞ்சபாணி வஞ்சர் உயிரவி உண்ணும் உயர்சண்டி காளி ஒளிரும் கலா வயிரவி மண்டலி மாலினி சூலி வராகி என்றே செயிரவி நான்மறை சேர் திருநாமங்கள் செப்புவரே. பொருள்: அபிராமி தேவியே, நின் அடியார்கள் நினது குற்றமற்ற வேதங்களில் பயின்ற திருநாமங்களாகிய பைரவி, பஞ்சமி, பாசாங்குசை, பஞ்சபாணி, வஞ்சகம் உடையவர்களது உயிரை பலியாக கொள்ளும் சண்டி, காளி, ஒளி வீசும் கலைவீருடைய வைரவி, சூரிய சந்திர மண்டலங்களில் வாழும் மண்டலி, கடம்ப மாலையை அணிந்த மாலினி, சூலி வாராகி என்ற பெயர்களையெல்லாம் மீண்டும் மீண்டும் சொல்லி போற்றி துதிப்பார்கள். இந்த மாதிரி அபிராமி அன்னையை போற்றி துதித்து வணங்கி வந்தால் அவர்களுக்கு பகைவர்களால் ஏற்படும் அச்சம் என்பது இருக்காது.